வணக்கம். Lakshadweep னாலே கடல் மட்டும்தான் பார்க்கணும். நாங்கள் சென்ற இடம் வந்து அருங்காட்சியகம். என்ட்ரன்ஸில் வந்து வர இடத்துல வந்து Lakshadweep ஐ பற்றி நிறைய குறிப்புகள்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போய் பார்த்தோம்னா அந்த காலத்து பீரோ, அப்புறம் கூஜாங்கள், மரப்பலகைகள் நிறையா இருந்தது. அப்புறம் செம்பில் ஆன பொருட்களும் நிறையா இருந்தது. மரத்தில் ஆன தண்ணி ஜக்கு, அதுக்கப்புறம் அரிசி போடுற பாத்திரம், அந்த மாதிரி மரத்தில் விதவிதமாக இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து அந்த காலத்து லாக்கர் மரத்தில் செய்தது. அப்புறம் சில சிலைகள்லாம் வந்து சிதைந்து இருந்தது. அதெல்லாம் வந்து அங்கே வச்சுருந்தாங்க. அப்புறம் அங்கே மெயினாக வந்து மீன் பிடிக்கிற வலை, போட்டு அந்த மாதிரியும் இருந்தது. அதாவது போக்குவரத்து இல்லாத போதும் எப்படி இவ்வளோ பொருள்லாம் வச்சு பயன்படுத்தினாங்கன்னு தெரியல. சில பொருட்கள் வந்து அந்த Lakshadweep இல் வந்து இடம் மாறி போனதுனால அவங்களே வந்து விருப்பப்பட்டு சில பொருள்லாம் வந்து இந்த அவங்களே விருப்பப்பட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த காலத்து செராமிக் பவுல்ஸில் நல்லா கலைநயத்தோடு இருந்தது. அருங்காட்சியில் கவர்ந்தது வந்து குட்டி பீரங்கி, மர பீரோவும், லாக்கரு கார்விங் பண்ணது. பழமையை அறிவோம், புதுமையை கடைப்பிடிப்போம். மீண்டும் சந்திப்போம்.